வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்திங்கன்னாங்க, நம்ம வந்து குண்டுமல்லி வந்து எப்படி வந்து மாஸ் ப்ரொடக்ஷன் கொண்டு வர முடியும், அளவுக்கு அதிகமான இப்போ ப்ரொடக்ஷன் எப்படி கொண்டு வர முடியும்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து பார்த்திங்கன்னா கல்டரு, அதுக்கப்புறம் பிளானோஃபிக்ஸு, இசாபின்னு இந்த மூணு மருந்து வந்து நம்ம வந்து செடிகளுக்கு வந்து கொடுக்கணும். இது என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, புது பிரான்ச்சு நிறையா எடுக்கும், நிறையா பூ கொண்டு வரதுக்கான ஒரு உதவி பண்ணும், க்ரீன் லீஃப் இருக்கும், பச்சை பசல்னு இருக்கும். இது கல்டர் வந்து பார்த்திங்கன்னா பத்து லிட்டருக்கு அஞ்சு எம்எல். பிளானோஃபிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பயர் கம்பெனி, அது அது பத்து லிட்டருக்கு அஞ்சு எம்எல். இசாபின் வந்து பார்த்திங்கன்னா சிசிந்தா கம்பெனி, அது வந்து பார்த்திங்கன்னா பத்து லிட்டருக்கு இருபத்தஞ்சி எம்எல். கல்டர் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் சிசிந்தா கம்பெனி தான். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா புழுவுக்கும் பெஸ்ட்டுக்கும் இன்செக்ட்டுக்கும் இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மருந்து நல்லாயிருக்கும். மவுண்டோ எனர்ஜி பத்து லிட்டருக்கு பதினஞ்சு எம்எல். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கராட்டே சிசிந்தா கம்பெனி, அது வந்து பத்து லிட்டருக்கு இருபத்தஞ்சி எம்எல். டாஸ் வந்து பார்த்திங்கன்னா பென்சிபியோ கம்பெனி பத்து லிட்டருக்கு இருபத்தஞ்சி எம்எல். இதை அடித்ததுக்கப்புறமா நம்ம வந்து பூ வந்து நல்லா மாஸ் ப்ரொடக்ஷன் கொண்டு வரணும் போது நம்ம கோத்ரேஜ் கம்பெனி டபுள் பத்து லிட்டருக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா பத்து எம்எல். அப்புறம் போரான் வந்து பார்த்திங்கன்னா பத்து லிட்டருக்கு இருபத்தஞ்சி கிராமு. என்பிகே வந்து பத்து லிட்டருக்கு இருபத்தஞ்சி கிராமு. இந்த மருந்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பூ அதிகமாக வர்றதுக்கு, வெயிட்டு கூட வர்றதுக்கு, பூ வந்து நல்லா கலராக வரணும், சைஸ் வரணும், புழு தாக்குதல், பூச்சி தாக்குதல், க்ரீன் லீவ்ஸு, இது எல்லாத்துக்கும் இந்த மருந்து வரும். சரிங்களா? அடி உரம் வந்து பார்த்திங்கன்னா I P L company, Indian potash limited. இது வந்து பார்த்திங்கன்னா பொட்டாஷு. நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, பொட்டாஷ் வந்து ஒரு ஐம்பது கிலோ மூட்டை வாங்கிக்கிங்க. ஒரு முப்பது சென்ட் இருக்குன்னா ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது கிலோ போதும். ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு மூட்டை போதும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மைக்ரோ ஃபுட்டு, அதுக்கு அடுத்தது வேப்ப புண்ணாக்கு. இது வந்து குரோமர் கம்பெனியில் வர எழுபத்தெட்டு இருபத்தெட்டு உரம். இது வந்து பார்த்திங்கன்னா பார்த்திங்கன்னா பொட்டாஷு, என்பி. இதில் என்ன இருபத்தெட்டு இருபத்தெட்டு என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா என்பி ரெண்டு மட்டும் தான் இருக்குது. அதாவது நைட்ரஜன் பாஸ்பரஸ் இருக்குது. இது போட்டால் போடுங்க, இல்லைன்னா ஆல் இண்டியன் போட்டால் போடுங்க. இது ரெண்டில் எதுனா ஒன்று போடுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதுமாதிரி நீங்கள் நீங்கள் வந்து எல்லா உரங்களையும் வந்து கட கலந்து செடிகளுக்கு போடும்போது நம்ம செடிகளுக்கு வந்து வளர்ச்சி வந்து மிக சிறப்பானதாக இருக்கும். நான் மீண்டும் ஒரு முறை இது வந்து இதை பற்றி மருந்து பற்றி ஒரு தெளிவான ஒரு விளக்கம் வந்து நண்பர்கள் விவசாய பெருமக்களுக்கு வந்து நான் சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா ஒரு சின்ன தவறு கூட நடந்துட்டால் அது வந்து நம்ம செடிகளுக்கும் சரி, நம்ம விவசாயத்துக்கும் சரி, ப்ரொடக்ஷனுக்கும் சரி பாதிப்பு ஏற்பட்டுரும். நான் மீண்டும் வந்து அதை ஒரு முறை தெளிவாக சொல்கிறேன், கேளுங்க. நம்ம சொன்னது என்னென்னு கேட்டிங்கன்னா, கல்டர் கல்டர் வந்து பார்த்திங்கன்னா சிசிந்தா கம்பெனி. இதை நான்லாம் பயன்படுத்தியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா பத்து லிட்டருக்கு அஞ்சு எம்எல், அஞ்சு மில்லி லிட்ரு, அது அஞ்சு எம்எல் போதும்.
இது ப்ளஸ் பிளானோஃபிக்ஸு, இது வந்து பேயர் கம்பெனி. இது வந்து பார்த்திங்கன்னா பத்து லிட்டருக்கு அஞ்சு எம்எல். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா இசாபின் வந்து பேயர் கம்பெனியில் இருக்குது, சிசிந்தா கம்பெனியில் இருக்குது. அது வந்து பத்து லிட்டருக்கு இருபத்தஞ்சி எம்எல். இது மூணும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இசாபின் வந்து பார்த்திங்கன்னா ஹையஸ்ட்டு ஃப்ளவர் கொண்டு வரும், மாஸ் ப்ரொடக்ஷன் கொண்டு வரும். பிளானிஃ பிளானோஃபிக்ஸும் கல்டரும் வந்து பார்த்திங்கன்னா பூ வந்து நல்லா பிரான்ச்சு கொண்டு வரும், புது பிரான்ச்சு. அந்த பிரான்ச் வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கும், நல்லா க்ரீனிஷாக இருக்கும், பச்சை பசேல்னு இருக்கும். அடுத்தாப்புல இந்த இந்த மூணு மருந்து நம்ம சேர்த்து அடிச்சுட்டு நம்ம அதுக்கு அடுத்து இதெல்லாம் வந்து ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த பச்சை பசேல்னு பிரான்ச்சு கொண்டு வர்றது, செடியை வளமாக வைக்கிறது, இதெல்லாம் நம்ம பண்ணதுக்கு அப்புறமா தான் நம்ம சின்ன அரும்பு வைக்க ஆரம்பிக்கிறோம். கல்டர்லாம் வந்து பார்த்திங்கன்னா அரும்பு கொண்டு வரும். அதாவது அரும்பு ஊக்குவிக்க மருந்து என்னன்னு கேட்டிங்கன்னா கல்டரு. ஓகேங்களா? ஒரு வந்து ஃபஸ்ட்டு ஒரு செட்டு. ரெண்டாவது செட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்ல வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா மவுண்டோ எனர்ஜி வந்து பார்த்திங்கன்னா பெஸ்ட்டை வந்து கண்ட்ரோல் பண்ணுங்க இல்லைங்களா? மவுண்டோ எனர்ஜி வந்து புழு கண்ட்ரோல் பண்ணும். ஜிசந்தா கம்பெனியில் வர கராட்டை வந்து பார்த்திங்கன்னா இன்செக்ட் வந்து க கண்ட்ரோல் பண்ணும். அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டாஸு. இந்த டாஸ் வந்து என்ன பண்ணும், பென்சிபியோ கம்பெனி. இது என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா நம்ம செடிகளில் இருக்கிற பூ வந்து இன்க்ரீஸு, அது இன்னும் பூ வந்து இன்னும் மேன்மேலும் நல்ல ஒரு குவாலிட்டியாக வரத்துக்கு உதவி பண்ணும். நான் மறுபடியும் சொல்கிறேன் பாருங்கள், மவுண்டோ எனர்ஜி பத்து லிட்டருக்கு பதினஞ்சு எம்எல், கராட்டே வந்து பார்த்திங்கன்னா பத்து லிட்டருக்கு இருபத்தஞ்சி எம்எல், டாஸ் வந்து பத்து லிட்டருக்கு இருபத்தஞ்சி எம்எல். டாஸ் வந்து பென்சிபியோ கம்பெனி, கராட்டே வந்து பார்த்திங்கன்னா சிசிந்தா அல்லது லாம்டா அந்த கம்பெனி, மவுண்டோ ஒன்று வந்து பார்த்திங்கன்னா பேர் பேர் கம்பெனி இல்லைங்களா? அதாச்சு. இது வந்து இரண்டாவது செட்டு. மூன்றாவது செட்டு என்னென்னு கேட்டிங்கன்னா டபுள் கோத்ரேஜ் கம்பெனியில் டபுள் பத்து லிட்டருக்கு பத்து எம்எல், டாட்டா கம்பெனியில் வந்து வர போரானு, இந்த போரான் வந்து பத்து லிட்டருக்கு இருபத்தஞ்சி கிராமு, என்பிகே இது வந்து பார்த்திங்கன்னா பத்து லிட்டருக்கு இருபத்தஞ்சி கிராமு. இது மூணுத்தையும் வந்து நம்ம என்ன பண்ணலான்னா இது வந்து நாலாவது, இது வந்து மூணாவது மருந்து. ஓகேங்களா? ஒன்று ரெண்டு மூணு. இந்த மூணுத்தையும் வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், இந்த ஒரு ஒரு வாரம் தள்ளி தள்ளி போடும்போது இப்போ கலந்து கலந்து நீங்கள் போடணும். இதை குறிப்பாக நீங்கள் நோட் பண்ணணும். போ டபுள் போரான் என்பிகே இது வந்து புழு தாக்குதலுக்கு உதவாது. இது வந்து செடிகளோட பூ எண்ணிக்கையை வந்து கூட்டும், செடியோட பூக்கள் எனர்ஜி எனர் அதாவது எண்ணிக்கையை கூட்டும், வெயிட்டு கூட்டும், பூ கலராக வர்றதுக்கு உதவி பண்ணும். செடிகளில் இருக்கிற எல்லா புழுவும், அதாவது சின்ன சின்ன அரும்பு கூட அதை வந்து தொ நல்லா பிக்கப் பண்ணி கொண்டு வந்துடும். இல்லைன்னா ஏதாவது ஒரு சின்னதாக அரும்பு இருக்குது, அது வர மாட்டேதுன்னா இதெல்லாம் மருந்து அடிக்கும்போது பூஸ்ட் பண்ணி கொண்டு வந்துடும். இப்போ இது கூட நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, இது கூட நீங்கள் வந்து ஒரு சா பவுட்ரோ சா பவுட்ரு, தைமத்தேசியமு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மோ இது மோனோரோட்டோபாஸு. இது மூணு வந்து கலந்து இந்த மருந்து மூணு மருந்து கலந்து அடிங்க. மூணாவது தடவை மூணாவது செட்டாக இல்லைங்களா, ஆறு மருந்து ஆகிடும் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு மருந்து நான் சொல்கிறேன் பாருங்கள் மறுபடியும். ஃபஸ்ட்டு செட்டு கல்டரு, பிளானோஃபிக்ஸு, இசாபின்னு. ரெண்டாவது set mount energy, karate, toss. மூணாவது டபுள் போரான் என்பிகே, ம மோனோக்ரோட்டோபாஸு, சாப் பவுட்ரு, தைமோதேசியம். இது ஆறு மருந்து. இது மூணாவது செட்டு. நீங்கள் அடி மருந்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், பொட்டாஷ் வைக்கலாம், மைக்ரோ ஃபுட்டு, புண்ணாக்கு ஏதாவது ஒன்று வைக்கலாம். ஏதாவது ஒரு புண்ணாக்கு சேர்த்து நீங்கள் அடி மருந்து போடுங்க. கூட என்பிகே சேர்த்துக்குங்க. என்பிகே சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இல்லைன்னா ஃபேக்டாம்பஸ் சேர்த்துக்குங்க. இது எல்லாமே வந்து ஆப்ஷனல் தான். எல்லாமே செடிகளுக்கு நல்லது தாங்க. நான் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு வந்து தெளிவாக சொல்ல விரும்புகிறேன் என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லாமே என்பிகேவும் சரி, ஃபேக்டாம்பஸ்ஸு, டிஏபி, பொட்டாஷு எல்லாம் செடிக்கு தேவை தான். அதனால் எல்லாமே நீங்கள் வந்து எப்படி நீங்கள் போடுறீங்களோ கன்வீனியன்ட் ஏற்ற மாதிரி போடுங்க. நம்ம சொல்ல நம்ம ரெக்கமெண்டேஷன் என்னென்னு கேட்டிங்கன்னா, பொட்டாஷு, ஃபேக்டாம்பாஸு, மைக்ரோ ஃபுட்டு போடுங்க போதும். மைக்ரோ ஃபுட்டில் என்ன இருக்குது, புது பிரான்ச் வரும், புதுசாக ஃப்ளவர் வரும், இலை வந்து பச்சை கலரில் இருக்கும், க்ரீன் லீவ்ஸ். இப்போ நம்ம தோட்டம்லாம் பாருங்கள் எப்படி பிரான்ச் எடுத்துருக்கு, எப்படி க்ரீன் லீவ்ஸ் இருக்கு பாருங்கள். எல்லாத்துலேயும் வந்து அரும்பு கட்டியிருக்குங்க. இப்போ இன்றைக்கி என்ன தேதி பார்த்தீங்கன்னா மூணாந்தேதி. நீங்கள் இன்னும் ஒரு பத்து நாளைக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம தோட்டத்தில் ஃப்ளவர் வந்து அறுவடைக்கு ஸ்டார்ட் ஆகிடும் இல்லைங்களா. நாங்கள் வந்து ஒரு ஒரு மாதிரியாக நம்ம வந்து பராமரிப்பு இல்லைங்க. நம்ம வந்து உயிர் நாடி உயிர் எல்லாமே வந்து மல்லி தோட்டம் தான் நமக்கு. ஏன்னா இது நமக்கு ஒரு நல்ல ஒரு பிக்கப் பண்ணி ஒரு வருமானம் வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் வருது அப்படின்னா மூணு ஏக்கரில் ஒரு நாளைக்கு முப்பதாயிரம் கூட சம்பாதிக்கலாம், ஐம்பதாயிரம் கூட சம்பாதிக்கலாம். எல்லாமே வந்து நம்மளுடைய திறமையை பொறுத்து தான். நூறு கிலோ பூ வந்து ஐநூறுரூபா போகுது அப்படின்னா ஒரு நாளைக்கு ஐம்பதாயிரரூபா சம்பாதிக்கலாம். இதில் மாற்று கருத்து இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இதே வந்து நூறு கிலோ வந்து முந்நூறுரூபா போகுதுன்னா முப்பதாயிரம் சம்பாதிக்கலாம். நூறு கிலோ வந்து ஆயிரரூபா போச்சுன்னா ஒரு லட்சம் சம்பாதிக்கலாம். இது வந்து இது வந்து எப்படின்னா ஒரு லக்கு ப்ளஸ் லாட்ரி சீட்டு மாதிரி தான். அதனால் நம்ம உயிர் நாடி எல்லாமே வந்து விவசாயத்தில் மல்லி தான். அது போக தென்னை இருக்குது, தேக்கு இருக்குது, எல்லா பயிரும் வந்து பார்த்திங்கன்னா நம் உயிரினுக்கும் மேலாக அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். என்னோடய உயிரினுக்கும் மேலாக. ஏன்னா ஒரு விவசாயம் பண்ணுறோம், ஒரு தொழில் பண்ணுறோம் அப்படின்னா எடுத்த எடுப்பில் எல்லாமே தெரிஞ்சுக்கணும், எல்லாமே நடந்துடும், எல்லாமே சிறப்பாக வந்துடும் அப்படிங்கிற எண்ணத்தில் வந்தவங்க தோற்றுருவாங்க. நான் மீண்டும் சொல்கிறேன், ஒரு விவசாயத்தில் வரும்போது அவங்களுக்கு ரொம்ப பொறுமை தேவை. சில விஷயம் நமக்கு புலப்படும், சில விஷயம் நமக்கு புலப்படாது. சில விஷயம் தெரியும், அதை செய்ய செய்முறையில் நம்ம தவறு நடக்கும். யாருமே இங்கே வந்து நூறு சதவீதம் வந்து சரியாக வந்து பண்ணிவிடுவாங்க, பண்ணிடலாம் அப்படின்றதுல த நடக்கவே நடக்காதுங்க. எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தியரிட்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்று வேணும்.
ஏன்னா ஒருத்தர் வந்து தியரட்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறவங்க ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து மிஸ் பண்ணுறாங்க. எல்லாம் தியரட்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, நாலு பேர் சொல்கிறது கேட்குறது, படிக்கிறது, புக்கு படிக்கிறது, யூடியூப் பார்க்குறது, இதை வச்சு கற்றுக்கிட்டு அப்படியே வந்தோடனே அப்ளிகபிள் பண்ணும்போது எல்லாம் சரியாக நடந்துருமா அப்படின்னா நடக்காது. ஏன் இந்த விஷயத்தை நான் தெளிவுபடுத்துகிறேன் அப்படின்னா, ஏன்னா ஒரு ஆறு மாதத்துலையோ ஒரு வருஷத்துலையோ நமக்கு சரியான முறையில் அறுவடை வரல அப்படின்னும்போது மனத்து மனசு வந்து தோண்டு போயிடுது நிறையா பேருக்கு. அதுதான் அதனால தான் நான் சொல்கிறேன், நிச்சயமாக ஒரு நாள் வெற்றி வரும். அந்த வெற்றி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு கோடியோ ரெண்டு கோடியோ மூணு கோடியோ போட்டு பண்ணுற பிஸ்னஸில் மாதம் அஞ்சு லட்சம் நீங்கள் லாபம் சம்பாதிக்கிறீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா இரண்டு மூன்று ஏக்கர் மல்லித்தோட்டம் பண்ணிங்கன்னா அதை எடுத்துடலாங்க. காலையிலேருந்து மதியம் வரைக்கும் நீங்கள் உழைக்கணும். அந்த உழைச்சிட்டு அந்த க மீதி இருக்கிற அரை நாள் நீங்கள் வீட்டில் போய் ரெஸ்ட் எடுக்கலாம், ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். ரெண்டாவது, விவசாயத்தில் வந்து வேலை செய்யும்போது உடல் ஆரோக்கியம் நல்லா சிறப்பாக இருக்கும். ப்ளஸ் ரெண்டாவது, நமக்கு மனசுக்கு பிடிச்ச ஒரு வேலை, யாருக்கும் யாருக்கு கீழே நம்ம வந்து வேலை செய்யணுங்கிற எந்த ஒரு நிர்பந்தமும் கிடையாது. நமக்கு உடல் வலி இல்லது மனது இது சரியில்லைன்னா நம்ம போய் சிறிது நேரம் ஓய்வு எடுத்துக்கிட்டு கூட நம்ம வரலாம். நமக்கு ரொம்ப முடியல வீட்டில் இருந்துட்டு கூட நம்ம தோட்டத்தில் வேலை செய்கிற நம்ம உதவியாளர்கள் வச்சு நம்ம அந்த விவசாயத்தை கண்டினியூஷன் பண்ணலாம் ஒரு வாரத்துக்கு கூட. ஆனால் நம்ம ஒரு ஆக்டிவ் இன்கமில் இருக்கிறவங்க, ஒரு கம்பெனியில் இருக்கிறவங்க, இன்ஜினியராக இருக்கிறவங்க, ஒரு சைட்டு பண்ணுற சைட்டில் இருக்கிறவங்க, இவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி நீங்கள் போனால் தான் உங்களுக்கு சம்பளம். ஆனால் நம்ம தோட்டத்தில் நம்ம அன்றைக்கி போகலன்னா கூட நமக்கு வருமானம் இருக்குது. உதவியாளர்கள் நமக்கு அந்தளவுக்கு நம்ம ட்ரெயின் பண்ணி அவங்கள நம்ம நமக்கு ஏற்றாற்போல் அவர்களை நம்ம சப்போர்ட் பண்ணோம்னா அவங்க நமக்கு நிச்சயமாக சப்போர்ட் பண்ணுவாங்க. இதுதான் வந்து நம்ம விவசாயத்தில் நம்ம ப கடைப்பிடிக்கிறோம். நம்ம விவசாயத்தில் நம்ம தோட்டத்தில் வேலை செய்கிற உதவியாளர்களுக்கு அவங்களுக்கு தேவையானதில் நம்ம வந்து பொறுப்பாக பார்த்துக்கிட்டோம்னா நமக்கு அவங்க நிச்சயமாக பொறுப்பாக பார்த்துக்குவாங்க இல்லைங்களா? இங்கே பாருங்கள், இதெல்லாம் நம்ம தோட்டம். இந்த தோட்டத்தில் பாருங்கள், எல்லாமே ஒரு எழுநூறு தென்னை இருக்குது, தேக்கு மரம் அஞ்சாயிரம் ஏழாயிரம் தேக்கு மரம் இருக்குது. இது எல்லாமே வந்து பாருங்கள், நம்ம வந்து எல்லாத்துக்கும் இயற்கை உரம் தாங்க. எதுவுமே செயற்கை உரம் நம்ம பெரிய அளவில் பயன்படுத்துறது கிடையாதுங்க. இதில் வந்து எல்லாமே இயற்கை உரம் தான். இதுக்கு இதுக்குன்னு ஒரு ஃபார்முலா இருக்குது. இதை பயன்படுத்துறதுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா இதில் சில விஷயங்கள் இருக்குது, நுணுக்கங்கள் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா எடுத்த எடுப்பில் எல்லாமே எது போட்டாலும் வந்துடுமா அப்படின்னு பார்த்தா இல்லைங்க. அதாவது ஒரு நம்ம செஞ்சு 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 நம்ம வரக்கூடிய அனுபவம் தான் நமக்கு ஒரு சிறந்த வாத்தியார். அப்படின்னும்போது நம்ம நம்ம யூடியூப் சேனலில் நம்ம சொல்கிற எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. இதில் எந்த விதமான ஒளிவு மறைவும் கிடையாது, எந்த விதமான ஏற்ற இறக்கமும் கிடையாது. ஏன்னா நான் சொ நம்ம சொல்கிற விஷயத்த நீங்கள் அப்படியே கடைப்பிடிக்கும்போது அதில் ஏதாவது தவறு நடந்ததுன்னா அந்த தவறுக்கு நானும் ஒரு பொறுப்புன்றதுனால தான் நான் வந்து சொல்கிற விஷயங்கள் வந்து தெளிவாகவும் மிகவும் நிதானமாகவும் உண்மையாகவும் சொல்லக்கூடிய ஒரு இடத்துல நான் இருக்கிறேன்றதுனால தான் நம்ம இந்த விஷயத்த சொல்கிறோம். ஏன்னா உழைப்புங்கிறது உங்களோடது, உழைப்பு உழைப்பு என்கிறது என்னோடது, வரக்கூடிய லாபம் என்னுடையது, உங்களுக்கு வரக்கூடிய லாபம் உங்களுடையது. இந்த ஒரு கோட்பாடை தான் நான் வந்து எப்பயுமே கடைப்பிடிப்பேன். ஏன்னா உங்களுக்கு வரக்கூடிய ஒரு நல் விஷயம் உங்களுக்காக சேர்ந்தது தான். அதில் நம்ம ஒரு பங்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு விஷயத்தை தெரியும் போது கஷ்டப்பட்டோம் இல்லைங்களா, அந்த ஒரு கஷ்டம் நம்மளை சார்ந்த விவசாய பெருமக்கள் கஷ்டப்படக்கூடாதுங்கிறது ஒரு உயர்ந்த ஒரு எண்ணத்தோடு தான் நான் இந்த யூடியூப் சேனலை ஆரம்பித்து எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் நான் உங்கள் இந்த யூடியூப் மூலிமா உங்களுக்கு அனைவருக்கும் நான் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதனால் உங்களுடைய கடமை எனக்கு ஒரு செய்கிற உதவி என்னன்னு கேட்டிங்கன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு நம்ம விஷ் நம்ம சேனலில் வந்து many you have to share to many peoples to reach my channel. அவங்களுக்கும் தெரியணும், அவங்களும் மேன்மேலும் வந்து வாழ்வில் சிறப்பான ஒரு நிலையை அடைய வேண்டும், அவர்களுக்கும் ஒரு உதவியாக நாம் இருப்போம் அப்படின்னு அப்படிங்கிற எண்ணம் இருந்ததுன்னா நிச்சயமாக அது நம்ம இறைவன் நமக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் நமக்கும் ஒரு நன்மை கிடைக்கும். அதனால் நம்ம சொல்கிற இந்த யூடியூப் சொல்கிற சொன்ன விஷயங்கள்லாம் கடைப்பிடிங்க. ப்ளஸ் ஏதாவது சந்தேகம் இருந்தால் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர்லேயே கால் பண்ணுங்கள், மெஸ் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான ஒரு உதவி எனக்கு தெரிந்த அளவுக்கு நான் சொல்கிறேன். மல்லி விவசாயத்தில் நம்ம சொன்ன விஷயத்தை நீங்கள் கடைப்பிடிங்க. ஃபெக்டாம்பாஸு, பொட்டாசு அடி உரமாக போடுங்க. நிச்சயமாக உங்களுக்கு வந்து டபுள் ட்ரிபிள் லாபம் இருக்குது. மைக்ரோ ஃபுட்டு சேர்த்துங்க, கூட காசு இருந்தால் கொஞ்சம் புண்ணாக்கு கூட சேர்த்துக்கலாம். குறிப்பாக வேப்பம் புண்ணாக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். நம்ம சொல்லக்கூடிய எல்லா மருந்தும் சிறப்பான மருந்துங்க. நீங்கள் நிச்சயமாக பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு எல்லா வகையிலும் வந்து ரிசல்ட் நல்லாயிருக்கும். நம்ம இதுக்கு முன்னாடி சொன்ன எல்லா ஸ்ப்ரே மருந்தும் அதுவும் சிறப்பான மருந்து தான். அதாவது எது இது ஒரு முறை பயன்படுத்துங்க ஒரு மாதம், அடுத்த மாதம் வேறு ஒன்று பயன்படுத்துங்க, மாற்றி மாற்றி பயன்படுத்துங்க. ஏன்னா இந்த செயற்கை மருந்தோட வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம புழு பூச்சி இருக்குங்க இல்லைங்களா, அதை வந்து செரிமான மண்டலத்தை தாக்குறது, நரம்பு மண்டலத்தை தாக்குறது, மூளை நரம்பு மண்டலத்தை தாக்குறது, அப்புறம் உணவு உட்கொள்ள முடியாமல் ஒரு விஷயத்தை ஏற் இந்த மருந்தோட வேலையை அதுதான். அப்படி பண்ணும்போது தான் அது என்ன பண்ணுன்னா, உணவு உட்கொள்ளாமல் அது என்ன பண்ணணும்னு தெரியாமல் செடிகளை வந்து ஒன்றும் செய்யாது. அதை வந்து சில ரொம்ப ஹெவி டோஸாக கொடுக்கும்போது பூச்சியெல்லாம் செத்துரும். இப்போ நம்ம கொடுக்குறது எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா, இப்போ வர மருந்து எல்லாம் எதுவுமே அதிகபட்சம் ஹெவி டோஸ் எதுவும் வரதில்லைங்க. அதனால் செடிக்கு பாதிப்பும் இல்லை, புழு பூச்சி வந்து நமக்கு கண்ட்ரோல் பண்ணி வைக்கிங்க. நம்ம சேனலை பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு வந்து you have to informed many people to like and share and subscribe to my சேனலுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி நீங்கள் சப்போர்ட் பண்ணதுக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இன்னும் நிறையா வீடியோ புது புதுசாக வரும். Thank you.